வேதத்தை ஏன் படிக்கணும், எதுக்காக படிக்கணும், வேதத்தை படிக்கிறதுனால என்ன எனக்கு பிரயோஜனம், வேதம் எனக்கு என்ன தருது, அப்படி சில கேள்விலாம் கேட்குறாங்க. வேதத்தை படிக்கணும் போது சங்கீதம் முப்பத்தி நாலு எட்டு வசனத்தை நம்ம படிச்சோம்னாக்கா, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கணும் பாக்கியவான்னு சொல்லுது. அப்போ கர்த்தர் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்களா, எப்படி ருசித்து பார்க்குறது? ஐயா ஒரு வீட்டுக்கு விருந்துக்கு போகிறோம், அவங்கள்ட்ட கூப்பிட்டாங்க, நம்ம போய் சாப்பிட்றோம். ஐயா சாப்பிட்டு நல்லா இருந்ததா? இப்போ உண்மையிலே சாப்பாடு ருசியாக இருந்தாக்கா, ஆ நல்லா இருந்ததுயா அப்படின்னு சொல்கிறோம். இல்லைனாக்கா ஆ பரவாயில்ல அப்படின் போது அவங்க மனசு எப்படி இருக்கும்? இப்போ தேவன் உங்ககிட்ட கரணிட்டு கூப்பிட்றாரு, வருத்தப்பட்டு பாரதியார்களே எல்லாரும் இடத்தில் வாருங்கள், உங்களுக்கு இளைப்பாறுதல் தருன்னு சொல்கிறாரு. அந்த இளைப்பாறுதல் எங்கேருந்து வருது, ஏன் கூப்பிட்றாரு? அப்போ நம்மெல்லாம் எல்லாத்தையும் பாரத்தை தூக்கி போட்டு சுமையை சுமந்துட்டு தான் சுற்றிட்டு இருக்கோம். அந்த சுமையை இறக்கி வைக்கிறது தயாராக இல்லை. அப்போ இதனால தான் அப்போ அந்த ருசி எப்படி? சங்கீதம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் நீங்கள் பத்தாவது வசனத்தை வாசிங்கனாக்கா, பொன்னையும் பசும்பொன்னையும் காட்டிலும் விரும்பப்படத்தக்கது, தேனிலும் மதுரமாக இருக்குன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இன்னும் பொண்ணு பொருளாக ரொம்ப விரும்பப்படுது போட்டுவாங்க, அதனால் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அதை விட மேலானது இந்த பரிசுத்த வேதகாமம். இது தேன் கொடுங்க, நீ இதிலேருந்து ஒழுங்காக இப்போ தேன் ஒழுங்காக சாப்பிடும்போது எப்படின்னாக்கா இருவரும் கேட்கணும், எவ்வளோ ருசி இருக்குது, அதை விட ருசி. என்ன சொல்கிறீங்க நீங்கள் ருசின்னு சொல்கிறீங்க தேனு? ஆமாம், இது இச்சிக்கப்படத்தக்க ஒன்றுமே இல்லை. உங்களை ஆத்மா உயிர்ப்பிக்கிறதா இருக்குது, வேதம் குறைவற்றதுமாக இருக்கிறது. இதில் எதுவும் குறை சொல்கிறதுக்கு வழியே இல்லை. நீ படித்து பாருங்க. அப்போ சொல்லும்போது மதுரமாக இருக்குதுன்னு சொல்லும்போது தாவீது சங்கீதக்காரன் அவர் தான் சொல்கிறான், மீண்டும் மீண்டும் சொல்கிறான். நூற்றி பத்தொம்பது நூ நூற்றி மூன்றாவது வசனம் படிச்சீங்கன்னாக்கா, உங்களுடைய வசனங்கள் எனக்கு மதுரமாக இருக்கிறது. அப்போது அந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம இந்த வசனத்தை நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, சில பேர் இது இங்கே படிக்கணும் அங்கே படிக்கணும் அப்படி சொல்கிறீங்க, ஒன்று புதிய ஏற்பாட்டில் சொல்கிறீங்க, ஒன்று பழைய ஏற்பாட்டில் சொல்கிறீங்க, இதெல்லாம் என்னங்க அது? ஏதோ ஒரு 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 அதிகாரம் எடுத்தீங்கன்னா அதை பற்றி சொல்லுங்கள். இல்லை, நான் சொல்லலைங்க, வேதம் சொல்லுது. வேதத்தை தேடி வாசியுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வேதத்தை தேடி வாசிங்கன்னா ஏசாயா முப்பத்தி நாலு பதினாறு படித்தீங்கன்னாக்கா, அப்போ கர்த்தருடைய வேதத்தை தேடி வாசியுங்கள், ஒன்றும் ஜோடி இல்லாமல் இராது, இது கர்த்தருடைய வாய் சொல்லிட்டு அது ஒன்று ஒன்று சேர்க்கணும்னு சொல்லுது.
அப்போது வேதம் சொல்லுது, கர்த்தருடைய வாய் இதை சொல்லிட்டுன்னு சொல்லியிருக்குது. நீங்கள் தேடி பார்த்தது புரியும். உதாரணத்தை சொல்கிறது பார்த்தீங்களா, எரேமியா முப்பத்தி மூணு மூணு, என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு எட்டாவது அறியாதமாக எல்லாவற்றையும் உனக்கு நான் தெரிவிப்பேன்னு சொல்கிறாரு. இப்போ அதே வசனம் வேறு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தீங்களா? அது வரைக்கும் மொத்தம் மூணு இடத்துல கொடுத்துருக்காரு. ஒன்று எரேமியா, ஒரு சங்கீதம் ஐம்பது, சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினஞ்சு, அங் ஐம்பது பதினஞ்சு. மூன்று வசனம் ஒரே மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் பொருள் ஒரே ஒரு பொருள் தான், ஆனால் வித்தியாசப்படும். இங்கே சொல்கிறாரு, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, உன்னை விடுவிப்பேன், என் நாமத்தை மகிமைப்படுத்துவாய் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இதெல்லாம் வந்து தேடி வாசிகள் நமக்கு தெரியாது. மத்தேயு நாலு நாலு சொல்கிறாரு, சாத்தான் வந்து சொல்கிறான், தேவனுடைய குமாரனால அந்த கல்லுகளை அப்பமாகன்னு சொல்கிறாரு. ஆண்டவர் என்ன சொன்னார்? அப்பத்தினால மாத்திரம் இல்லை, தேவனது வார்த்தை வாயிலிருந்து புறப்பட ஒவ்வொரு வார்த்தைனாலும் பிழைப்பான்னு சொல்கிறாரு. அந்த வசனம் பழைய எழுதியிருக்கிறதேன்னு சொல்கிறாரு. எங்கே எழுதிருக்குது? அதை தேடி பார்த்தீங்களா? இப்போ ஒவ்வொரு காரியத்துக்கும் தேவன் சொல்லக்கூடிய வார்த்தையை பரிசுத்தத்தை புரட்டி பார்க்காம எதுவும் செய்ய முடியாது. எதையோ நானும் படித்தேன், பைபிள் படித்தேன். ஒரு வாத்தியார் பாடம் நடத்தினாராம். பாடம் நடத்தும்போது ப பையனை கூப்பிட்டு சொன்னா, புரிஞ்சுதானே சார்? எல்லாமே புரிஞ்சுது, ஆனால் பால் மட்டும் பாக்கி இருக்குது அப்படின்னு சொன்னோம். அவன் வாத்தியார் சொன்னதை கவனிக்கவே இல்லை. அந்த கூரையில் ஒரு எலி உள்ள போயிட்டு இருந்தது, அப்புறம் எல்லாம் போயிடுச்சு, பால் மட்டும் பாக்கி இருக்குது அப்படின்னு. அது மாதிரியா நான் அடியும் முனையும் இல்லாமல் பைபிள் படிச்சுட்டு எனக்கு எல்லாம் தெரியும்னா ஒன்றும் பண்ண முடியாது. தேடி வாசிக்கணும். இப்போ எல்லாத்துக்கும் மேலே தேவன் சொல்லக்கூடிய வார்த்தைகளை எந்த அளவுக்கு நம்ம புரிஞ்சு நடக்கிறோமோ அந்த அளவுக்கு புரிஞ்சு நடக்கணும். இல்லை நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது. நம்ம நினைக்கிறோம், என்னப்பா எனக்கு இப்படிலாம் இருக்கே கடமை. ஆண்டவர் சொல்கிறாரு, உன் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது என்பது. இப்போ எதுக்காக கவலை பண்ணணும்? இப்போ தலையில் முடி எண்ணப்பட்டிருக்குதுன்னும் போது அப்போ உங்களுக்காக எந்த அளவுக்கு அவர் பாதுகாப்பாக இருக்காரு நினச்சி பாருங்களேன். இந்த வசனம் எங்கிறதுன்னு கேட்குறீங்களா? மத்தேயு பத்தாவது அதிகாரம் முப்பதாவது வசனம். அப்போ தேவனுடைய வார்த்தையை நீங்கள் எந்த அளவுக்கு தேடி வாசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதிகமாக அதிகமாக ஆண்டவர் உங்களுக்கு பரிசுத்த கட்டளையிடுறார். நீங்கள் வேதத்தை வாசிக்காமல் ஜெபம் பண்ணுறது மிகவும் அருவருப்பான காரியம். நீதிமன்ற புத்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் வாசிச்சிங்கனாக்கா அந்த இடத்துல அழகாக கிளியராக சொல்கிறாரு. மீண்டும் பதிமூணாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம் நீங்கள் படிச்சீங்கன்னாக்கா, அப்போ நான் செய்கிற தவறுகளை பாவத்தை அறிக்கையிடாமல் அறிக்கையிட்டு விட்டு விடுறேனோ அவனை ரட்சிக்கப்படுவான்னு சொல்கிறாரு.
வேதத்தை வாசிக்காமல் பண்ணுற ஜெபம் அருவருப்பானதுன்னு சொல்கிறார். சில பேர் வீட்டுக்கு போவோம், ஐயா ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லும்போது ஐயா நேரம் இல்லையா, சின்ன ஜெபம் பண்ணிட்டு போங்க நாங்கள். அப்போ தேவனுடைய பிள்ளைகளை வந்து தேவனுடைய பரிசுத்தவான்கள் நாங்கள் உள்ளே வந்திருக்கோம். ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லாமல் சும்மா ஜெபம் பண்ணிட்டு போனால் போகிறது எனக்கு என்ன இருக்கு? ஒன்றும் இல்லை. ஊழியக்காரன் ஒன்றுமெல்லாம் ஜெபம் பண்ணிட்டு கனி வாங்கி போயின்னே இருப்போம். ஆனால் உங்களுக்கு சமாதானம் கிடைக்குமா? ஆண்டவருடைய ஆசீர்வாதம் கிடைக்குமா? இல்லவே இல்லையே. தேவனுடைய வார்த்தையை நீ எந்த அளவுக்கு ருசி பார்க்குறியோ அந்த அளவுக்கு அதிக அதிகமாக உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இந்த எல்லா காரியத்தையும் நம்ம பார்க்குறோம். ஆண்டவர் சொல்கிறாரு, தேடி வாசின்னு சொல்கிறார். எப்படி தேடுறது? நீதிமொழி ரெண்டாவது அதிகாரம் நாலு அஞ்சு ஆறு வசனம் வீட்டில் வாசிச்சு பாருங்க. புதையல்களை தேடுவது போல தேடுவீர்களாகில் கண்டடைவீர்கள்னு சொல்கிறார். இப்போ தேடணுங்க, தேடாமல் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ அவர் சொல்கிறாரு, ஞானத்தை பிறப்பிடும் அறிவும் என்னிடத்திலிருந்து வருகிறதுன்னு சொல்கிறார். அறிவு அவர் தான், ஞானம் அவர் தான். நம்ம தேடல் போது ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ உங்களுக்கு வீட்டில் ஒரு இருக்கு, ஒரு புதையல் இருக்குன்னு சொல்லி யாரும் சொல்லிட்டு வச்சுக்கலாம், என்ன பண்ணுவீங்க? எல்லாத்தையும் தோண்டி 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 பார்ப்பீங்க, கிடைக்கிற வரைக்கும் ஆயிரம் பார்ப்பீங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் தேடுறீங்களோ, எந்த அளவுக்கு அதிகமாக பிரியப்படுறீங்களோ, அப்போ தாங்க உங்களுக்கு அறிவு வரும். சாதாரணமாக வச்சிங்களேன், உங்கள் வீட்டில் உங்கள் மனைவி ரொம்ப பிரியமாக வச்சுருக்கீங்க, பிள்ளைங்களை பிரியமாக நடத்துறீங்க, எல்லாம் பிரியமாக இருக்கீங்க, அப்போ தான் பிரியமாக இருக்கும். அப்போ ஆண்டவர் சொல்கிறாரு, இதை விட அதிகமாக, எதை விட உன் மனைவி பிள்ளைகளோட அதிகமாக என்ன நேசிகள் யாரோ அப்படின்னு சொல்கிறார். வேதத்தில் என் வேதத்தில் பிரியமாக இருந்து இரவு பகலும் தியானம் பாக்கியவான். அது ஒன்றாம் சங்கீதம் ரெண்டாவது வசனம். அதுக்கு அடுத்து நூற்றி பத்தொம்பது நூற்றி அறுபத்தஞ்சு படிச்சீங்கன்னாக்கா என்ன சொல்கிறாரு, மிகுந்த சமாதானம் உண்டு, உங்களுக்கு வாழ்க்கையில் இடர்கள் இல்லை. அப்போ எந்த அளவுக்கு நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்களை இது பண்ணுறோம், பிரியமாக இருக்கிறோம், இதை விட அதிகமாக சொல்கிறாரு, என்னுடைய வேதத்தை பிரியமே, வேதத்து மேலே பிரியமாக இரு அப்படின்றார். நான் இதெல்லாம் ஏன் சொல்ல வரணும் போது நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சாதாரணம் இல்லை. நம்ம ஏதோ எடுத்தோம், கடமை கொஞ்சம் படித்தோம் போனோம் அப்படின்னா இல்லை. வேதத்தை அனுதினமும் படிக்கணும். ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிட்றோம். காலையில் சாப்பிட்றோம், மத்தியானம் சாப்பிட்றோம், நைட்டு சாப்பிட்றோம். அதுக்கு நடுவில் நொறுக்கு தண்ணி வேறு போட்டு நாலு போடுறோம். ஆனால் நம்மகிட்ட ஜெபம் இருக்கா? மூணு வேளை சாப்பிட்றோம், ஆனால் மூணு வேளை ஜெபம் பண்ணுறோமா?
சங்கீதம் ஐம்பத்தஞ்சு பதினேழு சொல்கிறாரு, அந்தி சந்தி மாலை ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுறாரு. அந்த மூணு வேளையும் ஜெபம் பண்ணணும். அந்த மூணு வேளையும் ஜெபம் பண்ணணும் போது ஒன்றும் செய்ய முடியாது. மூணு வேளையும் சாப்பிட்றோம், ஆண்டவர்கிட்ட ஜெபம் என்ன பண்ணுறோம்? அந்த அன்னுள்ள அப்பத்தை தாரோம் அப்படின்னு சொல்லி கேட்குறோம். மத்தேயு ஆறாவது அதிகாரத்தில் எந்த அப்பத்தை கேட்க சொன்னார்? சாப்பாடு தான் கிடைக்குமே, வீட்டில் சாப்பாடு கூட ஹோட்டலில் போய்ட்டு அழகாக சாப்பிட்டு வந்துடலாம், சாப்பாடு கூட சாப்பிட்டு சாப்பிட்டு வந்துடலாம். ஆனால் ஆவிக்குரிய ஆகாரத்தை நீ கேட்குறியா? இதுதாங்க அப்பம். நானே ஜீவ அப்பம். The word of the God, வார்த்தையே கடவுள். இந்த வார்த்தை தாங்க ஆவியானவரே. ஆவியானவர் ஆவியானவர் பேசுகிறாங்களே, இதுதான் ஆவியானவர். நான் சொல்லுறேன், பரிசுத்தவான் சொல்கிறது. ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வாசம் வாசிச்சிங்கனாக்கா எல்லாமே ஆவியானவர் எழுதப்பட்டதுன்னு சொல்லி இருக்கு. ஆவியானவர் எந்த அளவுக்கு நீங்கள் பரிசுத்த வேதத்தை படிக்கிறீங்களோ அந்த அளவு தாங்க ஆவியானவர் உங்களுக்கு கிரியை செய்வார். இல்லை ஆவியானவர் பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஆண்டவர் என்ன சொன்னார்? என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. அப்போ தேவனை முன்னிறுத்தி எல்லா காரியத்துக்கும் மீண்டும் மீண்டும் என்ன சொல்கிறாருனாக்கா, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவர் நீதி தேடுங்கள், மற்ற கூட உங்களுக்கு எல்லாம் கொடுக்கப்படும். மத்தேயு ஆறு முப்பத்தி மூணாவது வசனம் அது. அப்போ இந்த அளவுக்கு பார்க்கும்போது நாம் எந்த விதத்தில் எப்படி இருக்கிறோம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அனுதினமும் வேதத்தை படிக்கணும். வேதத்தை படிக்கும்போது அவர் நம்மளோட பேசுவார். தேவன் வந்து அவர் வந்து டேரெக்டாக வந்து பேசுறது கிடையாது, வேதத்தின் மூலம் தாங்க பேசுகிறாரு. நீங்கள் வேதத்தை எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் உடல் நலம் நல்லாயிருக்கும். வேதத்தை எந்த அளவுக்கு தியானம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட வாழ்க்கையில் சமாதானம் இருக்கும். ஏதோ சமாதானத்தை வைத்து போகிறேன், உலக சமாதானத்தை இல்லை, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறார். இதுதாங்க சமாதானம். இந்த சமாதானத்தோட வேறு சமாதானம் ஒன்றுமே இல்லை. இப்போ ஆண்டோடைய வேதத்தை நீங்கள் எந்த அளவுக்கு படிக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு முன்னேற்றதோ அந்த அளவுக்கு படிப்பு தான் மெயின். படிக்கணும் போது அறிவு இருக்காது. ஒரு மனிதன் படிக்க படிக்க தான் தொட்டனை தூரம் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூரம் அறிவுன்னு சொல்கிறார் திருவள்ளுவர் சொல்கிறார். தோ தோண்ட தோண்ட தான் தண்ணி சுரக்கும், தோண்ட உடனே தண்ணி சுரக்காது. அப்போ தோண்ட தோண்ட தண்ணி சுரக்கும் போது அந்த தண்ணியை யூஸ் பண்ணும்போது ரொம்ப அதிகமாக நல்லாயிருக்கும். அது மாதிரி தான் படிக்க படிக்க தான் அறிவை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த அறிவு கற்றுறது வருது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.